அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் இப்போ ரீசண்டாக எல்லாருமே ஆர்வமாக இல்லை ஒரு வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னா, இந்த municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேலைவாய்ப்பு தான். உங்களுக்கு தெரியும், வர 29, 30 அப்புறம் ஜூலை மாதம் இந்த எக்ஸாம் நடக்குது 6ஆம் தேதி. ஸோ இந்த எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்டு இன்னும் வரலைன்னு சொல்லி எல்லோரும் கேட்டே இருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் முந்தானத்தே இதனுடைய இது வெளியே வந்துருச்சுன்னு சொல்லியிருந்தாங்க ஹால் டிக்கெட்டு. அப்போ நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஹால் டிக்கெட்லாம் இன்னும் வந்து ரிலீஸ் ஆகலை. ஒன்று ஹால் டிக்கெட் வர மாதிரி இருந்தால் வியாழன் வெள்ளி இந்த 2 நாளுக்குள்ளே வரணும். அப்படி இல்லை அப்படின்னா திங்கக்கிழமை கண்டிப்பாக வந்துடும், அது தள்ளி போகாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம சொன்ன அந்த கூற்றை மெய்ப்பிக்கிற வரையில் தான் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து அந்த municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த 2455 பணிகளுக்கான நேரடி நியமன முறை மூலம் 24-25ஆம் ஆண்டுக்கான போட்டித் தேர்வுகள் அண்ணா பல்கலைக்கழகத்தால் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த OMR அடிப்படையிலான தேர்வுகளின் தேதிகள் 29 ஜூன், 30 ஜூன் அண்டு ஜூலை 6. 22/6/2024 முதல் நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட்டு tnmaws.youcanapply.com என்ற இணையத்திலிருந்து DOWNLOAD செய்து கொள்ளலாம். தேர்வு மையத்தின் இடத்தை மாற்றுமாறு கோருவது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்போ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், பெருநகர சென்னை மாநகராட்சி, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியம் ஆகியவற்றில் காலியாக உள்ள 2455 பணியிடங்களுக்கான ஒரு தேர்வு. ஹால் டிக்கெட் வந்து நாளையிலேருந்து DOWNLOAD பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி பண்ண முடியாது. நாளையிலேருந்து நம்ம அப்ளை பண்ணோம் இல்லையா, அந்த லிங்க்லேயே போய் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை போட்டிங்கனாலே ஹால் டிக்கெட்டை நீங்கள் DOWNLOAD பண்ணிக்கலாம். வேறு எந்த விதமான இதுவும் தேவையில்லை. இது ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, தேர்வு மையத்தின் இடத்தை மாற்றுமாறு கோருவது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னா, மேக்சிமம் எல்லா இங்கே தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சென்ட்ரு வந்து சென்னையாக கூட இருக்கலாம். சென்னை மட்டும்தான் போட்டிருக்கலாம், சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு ப்ரீவியஸாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னை இந்த மெட்ரோ, அந்த சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம்னு சொல்லுவாங்க இல்லையா, CMDA, இந்த மாதிரி எக்ஸாம்லாம் அவங்க வைக்கும்போது நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து அப்ளை பண்ணாலும் அவங்க வந்து போஸ்டிங் வந்து எக்ஸாம் வந்து சென்னையில் தான் வைப்பாங்க சென்ட்ரு. அதே மாதிரி சென்னை மாநகராட்சி, CMDA இந்த மாதிரி நீங்கள் எக்ஸாம் எழுதினீங்கன்னா அப்ளை பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து சென்ட்ரு வந்து இப்போ தமிழ்நாடு, இப்போ மதுரை, திருச்சி அங்கே போட மாட்டாங்க. முழுக்க முழுக்க அவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே சென்ட்ரு சென்னை தான் போடுவாங்க, சென்னை. ஸோ இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கலந்து வரனால இது தமிழ்நாடு ஃபுல்லாக சென்ட்ரு போடுறாங்களா, TNPSC மாதிரி TRB மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக சென்ட்ரு போடுறாங்களா, இல்லை இதுக்கும் மெட்ராஸில் மட்டும் சென்ட்ரு வைக்கிறாங்களான்னு நமக்கு தெரியாது. ஸோ ஹால் டிக்கெட் வரும்போது பார்த்துக்கிறலாம். ஸோ ஹால் டிக்கெட் எப்போ வரும் எப்போ வரும் கேட்டிருந்தவங்களுக்கு நம்ம சொன்ன மாதிரியே இன்றைக்கி வந்து சொல்லிட்டாங்க, நாளைக்கு ஹால் டிக்கெட்டை DOWNLOAD பண்ணிக்கிறலாம். சென்ட்ரு மட்டும்தான் இப்போ தமிழ்நாடு முழுவதும் போடுறாங்களா, இல்லை எல்லாருக்கும் மெட்ராஸில் போய் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியலை. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். எந்த அப்டேட்னாலும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணுவோம். Thank you.